குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகம் முழுவதும் கடந்த இருபது நாட்களில் ஏழு மின்வாரிய ஊழியர்கள் அடுத்தடுத்து பணியின் போது மின்சாரம் தாக்கி இறந்திருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒயர்மேன்களான நீலகிரியைச் சேர்ந்த ஆனந்த், கள்ளக்குறிச்சி அத்தியப்பன், வாழப்பாடி செல்வராஜ், கடையநல்லூர் சமுத்திரம், கேங்மேன்களான திருப்பூரைச் சேர்ந்த நவீன், தினேஷ், ஜெயங்கொண்டம் செந்தில்குமார் ஆகியோரும் இறந்தவர்கள். மின் இணைப்பு துண்டிப்பு புகார் தொடர்பாக குறிப்பிட்ட இடத்தில் அதனை சரி செய்யும் பணியில் இருந்தபோதே அவர்கள் இறந்துள்ளனர். இதன் மூலம் மின்துறை ஊழியர்கள் எந்த அளவு அபாயகரமான சூழலில் பணி செய்கிறார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பு தரம் எந்த அளவு மோசமாக இருக்கிறது என்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஆட்கள் பற்றாக்குறையே இதுபோன்ற மின் விபத்துகள் அதிகரிக்க காரணம் என்கின்றனர் மின்வாரிய ஊழியர்கள். மின் தடைகளை சரி செய்வதில் வயர்மேன்களும் உதவியாளர்களுமே முக்கிய பங்காற்றுகின்றனர். ஆனால் மாநிலம் முழுதும் அந்த பணியிடங்களில் காலி இடங்கள் அதிகமாக இருக்கிறது. போதிய ஊழியர்கள் இல்லாததால் தொழில்நுட்ப ரீதியில் போதிய பயிற்சி இல்லாமல் களப்பணியில் ஈடுபடுத்தப்படும் கேங்மேன்கள் தான் அடிக்கடி விபத்துகளில் சிக்குகின்றனர். அதிகரிக்கும் பணி அழுத்தம், பணியாளர்களின் மோசமான பயிற்சியும் விபத்துகளுக்கு காரணங்களாக கூறப்படுகிறது. இருப்பினும் மின்சார பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் தங்களை பாதுகாக்கும் பெல்ட், கயிறு, கையுறை, மண் கம்பிகளை பயன்படுத்துவதில் அலட்சியம் காட்டுவதே இறப்புக்கு காரணம் என்கின்றனர் மின்வாரிய அதிகாரிகள். மின் தடையை சரி செய்யும் ஊழியர்கள் பாதுகாப்பு உபகரணங்களை தவறாமல் பயன்படுத்துவதை சூப்பர்வைசர்கள் உறுதி செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதை மேலும் உறுதிப்படுத்த குறிப்பிட்ட இடத்தில் ஊழியரால் செய்யப்படும் பணிகள் தொடர்பான போட்டோக்களை ஆப்பில் அப்லோடு செய்யவும் அறிவுறுத்தியிருப்பதாக மின்வாரிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். புரோட்டோகால் படி இதை சூப்பர்வைசர் தான் செய்ய வேண்டும். இதில் அவரது அலட்சியத்தால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் சூப்பர்வைசர் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்கிறது மின்வாரிய வட்டாரம். போட்டோ மற்றும் பணி விவரங்களை பதிவேற்ற மொபைல் டேட்டாவை பயன்படுத்துவதால் அந்த செலவை மின்வாரியமே ஏற்க வேண்டும் என ஊழியர்கள் சங்கத்தினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.